பொதுவாக எதிரிகளிடமிருந்து நம்ம நாட்டை பாதுகாக்கிறதுக்கு ஆங்காங்கே கோட்டைகள் அமைப்பது உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வட்டக்கோட்டை அந்த காலத்து நம்ம மன்னர்கள் வந்து பாதுகாப்பு அரணாக அமைத்துள்ளார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தியபுரம் வட்டத்தில் நாகர்கோவிலுக்கு கிழக்கே பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் வட்டக்கோட்டை அமைந்துள்ளது. வட்ட வடிவத்தில் உள்ளதால் வட்டக்கோட்டை என்று பெயர் பெற்றது. திருவாங்கூர் வேணாட்டு அரசர்களால் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் இக்கோட்டை சீரமைக்கப்பட்டது. முதலில் செங்கோட்டையாக இது, செங்கோட்டைன்னா செங்கலால் இந்த கோட்டை முதல்ல அமைச்சிருந்தாங்க. பின்னால் இந்த டச்சு தளபதி டிலான் அவர்களால் கற்கோட்டையாக வலிமைப்படுத்தப்பட்டது. பெரிய பெரிய கருங்கற்கள்லாம் வச்சு இக்கோட்டை வடிவமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆங்கில படைகள் திருவாங்கூர் அரசை அழித்த போது வட்டக்கோட்டை சி சிதைக்காமல் விட்டது. நான்கு புறமும் உள்ள உள்கோட்டை அமைப்பு தூண்கள் கொண்ட மண்டபத்துடன் சமமான கூரை அமைப்புடன் உள்ளது. முத்துக்குளிக்கும் கன்னியாகுமரி துறைமுகத்தின் பாதுகாப்பு அரணாக இங்குள்ள படைகள் செயல்பட்டன. உள்கொத்தளம் உறுதியான கருங்கல்லால் ஆன படிக்கட்டுகள் மூலம் அடையும் வகையில் உள்ளது. பீரங்கிகள் கொண்டு செல்ல வசதியாக சாய்வு தளம் கட்டப்பட்டுள்ளது. அதாவது இந்த கோட்டைகளை வந்து பீரங்கிகள் கொண்டு கொண்டு செல்வதற்கு பீரங்கிகள் கொண்டு செல்வதற்கு சாய்வுதளம் அமைக்கப்பட்டது. கோட்டைகளை வந்து பீரங்கி அப்படியே மேலே வந்து கோட்டை மேலே மதில் சுவரில் வந்து அந்த பீரங்கிகள் ஏற்றி செல்லப்பட்டு அங்கு சின்ன சின்ன முகத்துவாரங்களில் வந்து பீரங்கியோட முகப்பை வைத்து எதிரி அந்த கடல் வழியே யாராவது எதிரி நாட்டுகள் படையெடுத்து வந்தாலோ அதை வந்து இங்குள்ள குண்டுகள் மூலம் அந்த படையை தகர்க்கிறதுக்கு இந்த பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டன. வெளிக்கோட்டை சுவர் முற்றிலும் நன்கு செதுக்கப்பட்ட கற்களால் அமை கட்டப்பட்டுள்ளது. முக்கிய நுழைவாயில் அழகான வளைவுடனும் அதன் மேல் திருவாங்கூர் அரசர்களின் அரச சின்னத்துடன் உள்ளது. கோட்டையின் நடுவில் அமைந்துள்ள நீர்நிலை இங்கு தங்கியிருந்த இராணுவ அதிகாரிகளுக்கு நிரந்தர நீர் ஆதாரமாக விளங்கியது. கண்காணிப்பு அறை, ஓய்வு அறை.
நம்பப்படுகிறது. ஏனென்றால் மீன் சின்னம் என்பது பாண்டியர்களுடைய சின்னம். தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இக்கோட்டை கருதப்படுகிறது. கன்னியாகுமரி சுற்றுலா வருகை தரும் சுற்றுலா பயணிகள் இங்குள்ள கோட்டையை நேரில் கண்டு ரசிக்கலாம். கோட்டை உள்ளே அழகழகான மரங்கள், நீண்ட புல் தரைகள் உள்ளன. கோட்டை மேல் ஏறி பார்த்தால் இயற்கையில் கொஞ்சம் கடல் அழகை நாம் ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.